அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மொழிபெயர்ப்பு குறித்த மாதிரி வினாத்தாள்ப. அதாவது தமிழிலிருந்து ஹிந்தி மொழிக்கும் ஹிந்தி மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான மொழிபெயர்ப்புகள், சரிங்களா? இது குறித்த ஆளுமை குறித்த தகவல்களை வினாத்தாளாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழிலிருந்து ஹிந்தி மொழி மற்றும் ஹிந்தி மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கும் மொழிபெயர்ப்பவர்களுள் குறிப்பிடத்தக்கவராய் விளங்கியவர் சரஸ்வதி ராம்நாத். சரஸ்வதி ராம்நாத் அவர்களின் காலம் தாராபுரத்தில் கோவையில், அதாவது கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற தாராபுரத்தில் பிறந்தார். செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்தார். ஆகஸ்ட் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மறைந்தார். இவரது மொழி திறமைகள் வித்வான் என்கின்ற பட்டத்தினை முடித்திருக்கின்றார், அதாவது ஹிந்தியில் சென்னை பல்கலைக்கழகத்தில். அடுத்து பிரவீன் என்கின்ற தகுதி ஹிந்தி பிரச்சார சபையில். தமிழ் சிறந்த எழுத்தாளராக இருந்திருக்கின்றார். பல விருதுகளை வென்றிருக்கின்றார். சரஸ்வதி ராம்நாத் படைப்பாளிகளுக்கு செய்த சிறப்பு செயல்கள். தமிழ் படைப்பாளிகள் பலரை ஹிந்தி இலக்கிய உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி ஹிந்தி மொழி படைப்பாளர்கள் பலரையும் அதே சமயத்துல ஹிந்தி வழியாக பிற மொழி படைப்பாளர்கள் பலரையும் தமிழில் அறிமுகப்படுத்தினார். அப்ப எப்பேற்பட்ட தொழில் பாருங்களேன். சரஸ்வதி ராம்நாத் ஹிந்தி மொழி கற்க தூண்டிய சூழல் என்ன? இரண்டு சூழல்கள்ப்பா. ஒன்று விடுதலைக்கு முன் நிலவிய இலக்கிய சூழல், இரண்டாவது ஆனந்தமடம் மற்றும் வாவேசி ஐயர் நடத்திய பாலபாரதி என்கின்ற அந்த பத்திரிகை. இந்த இரண்டு காரணங்களால் அவர் ஹிந்தி கற்க முனைந்தார். மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட காரணம் என்ன? ஹிந்தி மொழியில் தான் படித்த சிறந்த படைப்புகளை தமிழ் வாசகர்களுக்கு தர வேண்டும் என்ற உந்துதலே ஆகும். சரஸ்வதி ராம்நாத் தமது எழுத்து பணியை எப்போது தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டில் தொடங்கினார். சரஸ்வதி ராம்நாத் தமிழிலிருந்து ஹிந்திக்கு மொழிபெயர்த்தவை எவை? அகிலனின் சிறுகதைகள், கோபுர்கா தீப், அகிலனின் பெண் என்கின்ற கதை, நாரி. ஹிந்தியிலே நாரி அப்படின்னு சொல்லிட்டோம்னா பெண் என்றுதான் பொருள். பாரதியின் நூல்கள், பாரதி லலித் நிபந்த, ராசு நல்ல பெருமாளின் போராட்டங்கள், தமிழ் சிறுகதைகள், தற்கால தமிழ் சிறுகதைகள், ஜெயகாந்தன் கதைகள், சிறந்த தமிழ் எழுத்தாளர் சிறுகதைகள், அதாவது அதை வந்து பகுபதகி என்கின்ற பெயரு ஆகியவற்றையெல்லாம் தமிழிலிருந்து ஹிந்திக்கு மொழிபெயர்த்து அளித்தார். சரஸ்வதி ராம்நாத் எந்த பத்திரிகைகளுக்காக தமிழ் படைப்புகளை ஹிந்தியில் மொழிபெயர்த்தார்? இப்ப படைப்புகள்லாம் மொழிபெயர்க்கிறார்களோ, அப்ப அதை வெளியிட வேண்டும் அல்லது பத்திரிகைகளுக்கு தருதல் வேண்டும். அந்த மாதிரி எது? அமிர்தராய் நடத்திய கஹானி என்கின்ற பத்திரிகை, மாத்ருபூமி என்கின்ற பத்திரிகை, அதாவது நடத்திய யுக பிரசாத், தர்மயுக், சாரிகா, ஆஜ்கல் போன்ற பத்திரிகைகளுக்காக தமிழ் படைப்புகளை ஹிந்தியில் மொழிபெயர்த்தார் சரஸ்வதி ராம்நாத். சரஸ்வதி ராம்நாத் மொழிபெயர்த்த தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகள் ஜெயகாந்தன், அகிலன், தி ஜானகிராமன், சுரா, தொமுசி ரகுநாதன், ஆர் வி சின்னப்ப பாரதி, ஆதவன் முதலானோர். சரிங்களா? சரஸ்வதி ராம்நாத் தமிழில் மொழிபெயர்த்த ஹிந்தி எழுத்தாளர்களின் படைப்புகள் ஸ்ரீலால் சுக்லா அவருடைய தர்பாரி ராகத்தினை தமிழில் மொழிபெயர்த்தார். ஸ்ரீ ராமச்சந்திர தாகூர் ராஜ் நர்த்தகி, கே எம் முன்ஷியின் ஜெயதேவன் அல்லது கூர்ஜரத்தின் செல்வன், கன்யலால் மணிக்லால் ஜெய சோம்நாத், இது வந்து குஜராத்தி, அதனை ஹிந்தியில் மொழிபெயர்த்தார். பாலகிருஷ்ண பசுவந்த போர்கர் தேவதாசி, அதாவது மராட்டியில் இவர் எழுதியிருந்தார், அதனை இவர் ஹிந்தியில் மொழிபெயர்த்தார். சுமதி தேவி தன்வாடே எழுதிய புயலும் ஒளியும் மற்றும் வீர சுதந்திரம். பிரேம்சந்த் மோகன் ராகேஷ் அவருடைய நாடகங்களையும் அவ்வாறு மொழிபெயர்த்தார். அடுத்ததாக சப்தபதி, கங்கை தாய் இவற்றை தவிர லேடி டாக்டர், இதுவா நாகரிகம், சேடன், கதாபாரதி, ராதிகா, பகலராஜா, நதியோரத்து சிப்பிகள் மற்றும் ஒரு இந்திய மொழி சிறுகதைகள் என்கின்ற இருபத்தி ரெண்டு சிறுகதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு ஆகியவற்றையெல்லாம் தமிழில் அவர் மொழிபெயர்த்தார். இவையெல்லாம் இந்தி இலக்கியம், அவற்றையெல்லாம் தமிழில் மொழிபெயர்த்தார். அடுத்த வினா, நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்ட சரஸ்வதி ராம்நாத்தின் மொழிபெயர்ப்பு சிறுகதை தொகுப்பின் பெயர் என்ன? அதில் இடம்பெற்ற ஆசிரியர் அவர்களுடைய கதைகள் எவை? கதாபாரதி இந்தி சிறுகதைகள், அதாவது பதினைந்து கதைகள் கொண்ட தொகுப்பு. இப்ப அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இந்த நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஆனது வெளியிட்டது. இப்போ இது ஆசிரியர்கள் யார் யாரு, அந்த கதையின் பெயர் என்ன, அவற்றை எல்லாம் இவர் மொழிபெயர்த்திருக்கின்றார் இல்லைங்களா? சந்திரதர் சர்மா குலேரி, அவள் சொன்னாள், பிரேம்சந்த் சவக்கொடி, ஜெய்சங்கர் பிரசாத் சோதா, ஜைனேந்திர குமார் கொலுசு, யஷ்பால் பிறர் சுகம், ராங்கேய ராகவ் கதலின் தியாகம், பனீஸ்வரநாத் ரேணு மூன்றாவது சபதம், நிர்மல் வர்மா லண்டனில் ஓர் இரவு, ராஜேந்திர யாதவ் மனங்கள், மோகன் ராகேஷ் ரொட்டி, கமலேஸ்வர் கோடைக்காலம், ஸ்ரீகாந்த் வர்மா சவயாத்திரை, அமர்காந்த் பகல் உணவு, ஞானரஞ்சன் வேலிக்கு இருபுறமும், காசிநாத் சிங் சுகம். ஆக இந்த ஆசிரியர்கள் எழுதிய, அதாவது ஹிந்தியில் எழுதிய கதைகளை எல்லாம் சரஸ்வதி ராம்நாத் அவர்கள் மொழிபெயர்த்தார், தமிழில் மொழிபெயர்த்தார். அவற்றை நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஆனது வெளியிட்டது. சரிங்களா? இருபதாம் நூற்றாண்டின் இந்தி மொழி சிறுகதைகளை அறிய உதவும் தொகுப்பு எது? கதாபாரதி ஹிந்தி சிறுகதைகள். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அது சாகித்ய அகாதமியின் வெளியீடாக அமைந்த தொகுப்பின் பெயர் என்ன? ஹிந்தி சிறுகதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இது வெளியிட்டது. ஜைனேந்திரகுமார் அவர்கள் தொகுத்தார். சரஸ்வதி ராம்நாத் அவர்கள் மொழிபெயர்த்தார். சரிங்களா? இந்த ஹிந்தி சிறுகதை தொகுப்பில் அடங்கிய சிறுகதைகள் எத்தனை, அவை யாவை? இருபத்தி மூன்று சிறுகதைகள் அதில் இருக்கின்றன. வழக்கம் போலவே இதில் இருக்கின்ற ஆசிரியர்கள் அவர்களுடைய கதைகள்: பிரேம்சந்த், சவக்குடி, சந்திரதர் சர்மா, குலேரி, அவள் சொன்னால். ஏற்கனவே நம்ம பார்த்த அதே தொகுப்பில் இருக்கின்ற அந்த ஆசிரியரும் அவருடைய நூல்களும் இந்த தொகுப்பிலும் இடம்பெறுகின்றன. ஜெய்சங்கர் பிரசாத், சோதா, பிருந்தாவன்லால் வர்மா, அடைக்கலம், ராஜா ராதிகா ரமண பிரசாத் சிங், கங்கணம், விஸ்வம்பர்நாத் கௌஷிக், பெரியம்மா, சதர்சன் சாஸ்திரி, யாரிடம் சொல்வேனடி தோழி, சியாராம் சரண் குப்தா, சத்திய வேட்கை, சுதர்சன், மிட்டாய்க்காரன், பகத் பிரசாத் வாஜ்பாயி, அம்மா அல்லாவின் ராமன், பாண்டேய பேஷன் சர்ம உக்ரா, ஓடும் ரயில், லால் சந்திர ஜோதி, தவணை, பகவதி சரண் வர்மா, கவிஞரின் துணைவி. அடுத்ததாக யஷ்பால், தட்சத், ஜைனேந்திரகுமார், வேதனை, சந்திரகுப்த வித்யாலங்கார், பாகரின் ஆசை, உபேந்திரநாத் அஷ்க், வழி தவறியவன், ஆக்ஞை, லைலாவின் திருமணம், ராதாகிருஷ்ண, ரஹ்மானின் மகன், விஷ்ணு பிரபாகர், சோப்பு, நிர்குன், புள்ளிமான், சந்திரகிரண், கதலின் தியாகம். ஆக இவர்கள் எழுதிய கதைகளை எல்லாம் இந்த கதைகள் இவற்றை சரஸ்வதி ராம்நாத் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்தார். அதனை சாகித்ய அகாதமி வெளியிட்டது. சரிங்களா? வெளியீடாக அமைந்த மற்றொரு தொகுப்பின் பெயர் என்ன? எத்தனை கதைகள், படைப்பாளர்கள்? இதனுடைய தொகுப்பின் மறுபெயர் இந்தி சிறுகதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது. ஆக அதே பெயர் தான், ஆண்டு வெளியிட்ட ஆண்டுதான் வேறு. இதில் முப்பது சிறுகதைகள் இடம்பெறுகின்றன, முப்பது படைப்பாளர்கள். இதனை தொகுத்தவர் பீஷ்ம சகானி, மொழிபெயர்த்தவர் சரஸ்வதி ராம்நாத். நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா. முதல்ல நம்ம பார்த்த நேஷனல் புக் ட்ரஸ்டினுடைய வெளியீடு, அதில் அமைந்திருக்கின்ற கதைகளின் எண்ணிக்கை வேறு. சரிங்களா? அடுத்து இரண்டாவதாக சாகித்ய அகாதமி வெளியிட்ட அந்த கதைகளின் அந்த தொகுப்பின் பெயர் வேறு, வெளியிட்ட ஆண்டு, அதனை தொகுத்தவர் ஒருவர், மொழிபெயர்த்தவர் நம்முடைய சரஸ்வதி ராம்நாத் அம்மா. சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக ஒரு தொகுப்பு, அதுவும் சாகித்ய அகாதமியினுடைய வெளியீடு தான். அதில் அமைந்திருக்கின்ற கதைகளின் எண்ணிக்கை வேறு, தொகுத்தவர் வேறு, மொழிபெயர்த்தவர் சரஸ்வதி ராம்நாத் அவர்கள். சரிங்களா? அடுத்து பதினேழாவது வினா. அதாவது மூன்று சிறுகதை தொகுப்புகள் வெளியீடு வந்திருக்கின்றன. அதில் ஒன்று வேறு அமைப்பு, மீது இரண்டு ஒரே அமைப்பு. ஆனால் மொழிபெயர்த்தவர் ஒரே ஒருவர், சரஸ்வதி ராம்நாத். சரிங்களா? சரஸ்வதி ராம்நாத் மொழிபெயர்த்த ஹிந்தி மொழி நாடகங்கள் அறையும் குறையும், புதுவாழ்வு, அரல்தி, இந்திய மொழி நாடகங்கள் ஆகியவற்றை அவர் மொழிபெயர்த்தார். சாகித்ய அகாதமி விருது பெற்ற சரஸ்வதி ராம்நாத்தின் ஹிந்தி மொழிபெயர்ப்பு நாடகம் இந்திய மொழி நாடகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்றில் அவர் அந்த பரிசினை பெற்றார், விருதினை பெற்றார். அதாவது இந்த விருது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு வகை பிரிப்பாங்க. இலக்கியம், இலக்கணம், மொழிபெயர்ப்பு, எந்த மொழியிலிருந்து எது, நாடகம், ஆஹ் அதாவது நுண்கலைகள்னு சொல்லி சொல்றது, ஃபைன் ஆர்ட்ஸ், அந்த ஓவியம், இந்த மாதிரியான துறைகள் பிரிப்பார்கள். அந்த மாதிரி இவருக்கு கிடைத்தது மொழிபெயர்ப்பு நூலுக்கான விருது. சரிங்களா? அடுத்த வினா, சரஸ்வதி ராம்நாத்தின் மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்ட அமைப்புகள் என்னென்ன? அதாவது பிரகாஷ் சந்திரகுப்தா எழுதிய பிரேம்சந்த் வாழ்க்கை வரலாறு, இதனை இவர் மொழிபெயர்த்தார். அதனை சாகித்ய அகாதமி வெளியீடு செய்தது. அடுத்து கோபிநாத் தல்வல்கர் எழுதினார் ஆறு மகான்களின் கதை, சரஸ்வதி ராம்நாத் அவர்கள் மொழிபெயர்த்தார். அதனை நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டது. ரங்கைய ராகவ் எழுதிய ஹிந்தி எழுத்தாளரின் வாழ்க்கை வரலாறு, சரஸ்வதி ராம்நாத் மொழிபெயர்த்தார். சாகித்ய அகாதமி வெளியிட்டது. சரிங்களா? குடியரசுத் தலைவர் விருது பெற்ற சரஸ்வதி ராம்நாத்தின் மொழிபெயர்ப்பு நூல் என்ன? கம்ப ராமாயணம். அதாவது தமிழ்ல இருந்து அப்படியே ஹிந்திக்கு அவர் மொழிபெயர்த்தார். அதற்கு கிடைத்த விருது குடியரசுத் தலைவர் விருது. சரஸ்வதி ராம்நாத்தின் தமிழ் மற்றும் ஹிந்தியில் எத்தனை வெளியீடுகள் வந்துள்ளன? நூற்று நாற்பது வெளியீடுகள் வந்துள்ளன. இந்திய எழுத்தாளர்கள் பட்டியல் ஒன்று இருக்கும். அந்த பட்டியல் வரிசையில் குறிப்பிடப்பட்டுள்ள சரஸ்வதி ராம்நாத்தின் படைப்புகள் என்னென்ன? பாரத நாட்டு ஆறுகளின் கதை ஐந்து பதிப்புகள், இந்திய மாநிலங்கள் ஆறு புத்தகங்கள், அடுத்து நாடோடி கதைகள் ஐந்து பதிப்புகள், மகாபாரத கதைகள் ஐந்து பதிப்புகள், பீர்பால் கதைகள் மற்றும் மலைநாட்டு நாடோடி கதைகள் அதனை ஹிந்தியில் மொழிபெயர்த்திருக்கின்றார். கோபுர்கா தீப் பார்த்தோம், நம்ம ஆரம்பத்திலே பார்த்த அகிலனுடைய கதைகளை இந்த பெயரில் வெளியிட்டிருந்தார், அதாவது மொழிபெயர்த்திருந்தார். அடுத்ததாக பா பட்டகி என்கின்ற அந்த மொழிபெயர்ப்பு கதை, அதுவும் இந்த இந்திய எழுத்தாளர் பட்டியல் வரிசையில் இருக்கின்றது, இந்த அம்மாவனுடைய பெயரில் இருக்கின்றது. அடுத்து சரஸ்வதி ராம்நாத்தின் தனித்துவம் வாய்ந்த முயற்சி என்று எது பாராட்டப்படுகிறது? சர்வதேச பெண்கள் ஆண்டை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, அதை ஒட்டி இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்திய பெண் எழுத்தாளர்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டார். அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பத்தொன்பது எழுத்தாளர்களின் சிறுகதைகளை இந்திய பெண் எழுத்தாளர்களின் சிறுகதைகள் அப்படின்னு ஒரு தலைப்பிட்டு ஒரு தொகுத்து அதில் இருக்கின்ற சிறுகதைகளை எல்லாம் மொழிபெயர்த்து ஒரு தொகுப்பாக வெளியிட்டார். ஆக இது வந்து அவருடைய மிக சிறந்த பணி என்று, தனித்துவமான பணி என்று பாராட்டப்படுகின்றது. அடுத்து சரஸ்வதி ராம்நாத் மொழிபெயர்ப்பு குறித்து வருந்தி கூறுவது, பல இடையூறுகளை கடந்து வந்தாலும் தமிழில் மொழிபெயர்ப்புகள் வந்தாலும் போதிய அளவிற்கு மரியாதை இல்லை.
நாட்டின் பிற மொழி இலக்கியம், அதன் வளர்ச்சி, படைப்பாளிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் இல்லை. இதனால் வெளியீட்டாளர்கள் நூல்களை வெளியிட தயங்குகின்றனர். மொழிபெயர்ப்புக்கு இலக்கிய உலகில் தகுந்த மரியாதை அளிக்கப்படவில்லை. படைப்பாளிக்கும் மொழிபெயர்ப்பாளருக்கும் பெரிய அளவில் வேறுபாடு காட்டப்படுகிறது. இந்த அம்மா இந்த கருத்தை வந்து ரொம்ப விரிவா சொல்லியிருப்பாங்க. அதாவது படைப்பாளியை மட்டும் பாராட்டுகின்றார்கள், ஆனா அதை வந்து மொழிபெயர்த்து கொண்டு வராருல, அப்ப அவருடைய உள் திறனையும் அவருடைய கருத்துக்களையும் வேறொரு மொழிபெயர்ப்புல கொண்டு வரும்போது அப்ப மொழிபெயர்ப்பாளர் எவ்வளவு சிரமங்கள் பட்டிருப்பார் இல்லைங்களா? அப்ப அந்த அளவுக்கு அவருக்குரிய மரியாதை தரப்படுவதில்லை என்பதுதான் இவங்களுடைய வருத்தம். அடுத்ததாக சரஸ்வதி ராம்நாத் மொழிபெயர்ப்பிற்காக பெற்ற விருதுகள் எவை? முதலாவதாக சாகித்ய அகாதமி விருது, அதாவது தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்றில் இந்தி பிரச்சார் சங் விருது, கேந்திரிய ஹிந்தி சன்சான் விருது மற்றும் ஹிந்தி சன்சான் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்கில். அடுத்து பாரதிய அனுவாட் பரிஷத் துவிவாகிஷ் பிரகாச்சார் விருது. அதே ஆண்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் விருதினையும் அவர் பெற்றிருக்கின்றார். இறுதியாக சாந்தி நிகேதன் பல்கலைக்கழகம், அதாவது கொல்கத்தாவில் இருக்கின்றார், அந்த பல்கலைக்கழகம் என்ன செய்தது? இவரது ஒட்டுமொத்த சேவையை பாராட்டி அதுவும் விருது வழங்கியது. அது எப்போது என்றால் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில். சரிங்களா? ஆக இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தது மொழிபெயர்ப்பு குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்று. அதில் மிக சிறந்த ஆளுமையான சரஸ்வதி ராம்நாத் அவர்களுடைய கருத்துக்களை வினாத்தாளாக நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். ஏன்னா மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் கிட்டத்தட்ட பத்து பதினொன்று பேர் இருக்கின்றார்கள், முக்கியமான குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்களுடைய அவர்களை பற்றிய காணொலியும் மாதிரி வினாத்தாளும் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.